அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஐநா பொதுச்சபையில் இஸ்ரேல், அமெரிக்காவை தவிர அத்தனை நாடுகளும் ஏறக்குறைய பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளமை உலகளவில் இஸ்ரேல் அமெரிக்காவை தனிமைப்படுத்தக்கூடிய ஒரு அபாயத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து காசாவில் இஸ்ரேலினுடைய கொடூரமான முற்றுகை, பசி பட்டினியை உடைப்பதற்காக செல்லும் குளோபல் சுமுத் புளோட்டிலா கடற்படையின் மீது இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதல் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த புளோட்டிலா கப்பல் தொகுதி தொடர்பில் ஏற்கனவே பல வீடியோ பதிவுகளை பார்வையிட்டிருந்தோம். மீண்டும் இஸ்ரேல் தன்னுடைய கொடூரமான நடவடிக்கை அவர்கள் மீது ஏவி இருக்கின்றார்களா என்ற சந்தேகம் உலகளவில் எழுந்திருக்கின்றது. அடுத்து ஹமாஸ் தலைவர் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு சொன்ன விடயம் தற்போது நிறைவேறி இருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் இஸ்ரேலினுடைய கொடூரமான முற்றுகை காரணமாக மிகப்பெரிய அளவிலான பசி, பட்டினி, பஞ்சம், அங்கிருக்கும் பச்சை குழந்தைகள் பசியோடு உயிரிழக்கக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. இது தொடர்பான பல விடயங்களை ஏற்கனவே நாங்கள் பேசியிருக்கின்றோம். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய கடற்படை முற்றுகையை உடைத்து கடல் வழியாக காசாவுக்குள் உணவுப் பொருட்களை கொண்டு செல்வதற்காக ஸ்வீடனை சேர்ந்த கிரேட்டா துன்பர்க் என்ற பெண்மணி, இருபத்தி நான்கு வயது நிரம்பியிருக்கக்கூடிய பெண்மணி, மிகப்பெரிய ஒரு மனிதநேய படையை திரட்டி இஸ்ரேலுக்கு எதிராக அல்லது காசாவுக்கு ஆதரவாக அந்த கடற்படை முற்றுகையை உடைப்பதற்காக சென்றிருந்தார். அது இஸ்ரேலினுடைய கொடூரமான ஆக்கிரமிப்பு படைகளால் அவர்கள் கடலில் தடுத்து வைக்கப்பட்டு பலவந்தமாக அவர்கள் பிடித்து மீண்டும் அவர்களுடைய நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள். ஆனால் அதன் பின்னரும் தளர்ந்து விடாத கிரேட்டா துன்பர்க் அவருடைய காசா மக்களுக்கு உண்மையான அன்பை கொண்ட அந்த மனிதநேயவாதிகள் மீண்டும் உலகளவில் இருக்கக்கூடிய மனிதநேய பிரான்ஸ், ஸ்பெயின், இத்தாலி, ஏ பிரிட்டன், அமெரிக்காவை சேர்ந்த ஒரு சில ஆர்வலர்களோடு கலந்து கொண்டு இணைத்து கொண்டு குளோபல் சுமுத் புளோட்டிலா என்ற பெயரில் எழுபதுக்கு மேற்பட்ட கப்பல்களில் காசாவுக்கான உணவுப் பொருட்களை கொண்டு முற்றுகை உடைப்பதற்காக சென்று கொண்டிருக்கின்றார்கள். அது ஏற்கனவே இத்தாலி மற்றும் துனிசியா போன்ற இடங்களை கடந்து காசாவை அண்மித்திருக்கும் சூழ்நிலையில் தற்போது அந்த கப்பல் தொடரின் மீது இனந்தெரியாத ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளமை பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. காசா உதவி கடற்படை புளோட்டிலா கப்பல் தொகுதிகளுக்கு அருகே பிளாஷ் பேங் ஸ்லென் கையெறி குண்டுகள், கப்பல் வானொலி தகவல் தொடர்பு நெரிசல் மற்றும் உதவி கப்பல்களின் மேலே நெருக்கமாக செல்லக்கூடிய பல ட்ரோன்களை அவர்கள் கண்டுள்ள சூழ்நிலையில் இரண்டு ட்ரோன்கள் கப்பலுக்கு அருகாமையில் விழுந்து வெடித்திருக்கின்றன. அதில் ஒரு சில கப்பல்களும் சேதமடைந்திருக்கின்றன. இதில் ஏதாவது உயிர் சேதங்கள் ஏற்பட்டனவா என்பது குறித்து இதுவரை தகவல் இல்லாத சூழ்நிலையில் இந்த தாக்குதலை இஸ்ரேல் தான் நடத்தி இருக்கின்றார்கள் என்பதில் சந்தேகமில்லை. இது இனந்தெரியாத ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறினாலும் இப்படியான தாக்குதல்களையும் மனிதநேய பணியாளர்களையும் நோக்கி நடத்துவதை இஸ்ரேலை தவிர வேறு யாரும் நடத்தப் போவதில்லை. எனவே சமீபத்திய மணி நேரங்களில் இந்த கப்பல் காசாவை சென்றடைவதை தடுப்பதற்காக குளோபல் சுமுத் புளோட்டிலாவுக்கு எதிராக இஸ்ரேல் தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு மேலாக விமானங்களை பறக்கவிட்டு, போர் விமானங்களை பறக்கவிட்டு, மிக அருகாமையில் ட்ரோன்களை வெடிக்க வைத்து மிகப்பெரிய நெருக்கடியை இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கின்றார்கள். குளோபல் சுமுத் கடற்படையின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் விவரத்தில் ஸ்பெக்டர் படகிலிருந்து பதிவு செய்யப்பட்ட வெடிப்புகளை காட்டக்கூடிய பதிவுகளும் வெளியாக இருக்கின்றன. துனிசியா அருகே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதால் அந்த கப்பல்களை, படகுகளை கொண்டு சென்று பழுது பார்ப்பதற்காக அவர்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய துறைமுகங்களை நாடி இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றது. எனவே இந்த மக்கள் சமீபத்தில் மணி நேரங்களில் காசாவை குளோபல் சுமுத் புளோட்டிலா நெருங்கி வருவதால் இஸ்ரேலின் கொடூரமான தாக்குதலுக்கு இலக்காகும் என்பதால் இது குறித்து ஐரோப்பிய நாடுகள் கவனம் எடுக்க வேண்டும் என முன்னாள் நிதியமைச்சரும் எழுத்தாளருமான ஜெனிஸ் வருப்பாகிஸ் ஐரோப்பிய அரசாங்கங்களுக்கு ஒரு அவசரமான ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கின்றார். குளோபல் சுமுத் புளோட்டிலாவுக்கு எதிரான இஸ்ரேலின் குற்றவியல் தாக்குதல் நடந்து வருகின்றது. நான்கு படகுகள், ட்ரோன் பொருத்தப்பட்ட சாதனங்கள், அறியப்படாத ரசாயனங்கள், பொருட்கள், அங்கே பயணிப்பவர்களை மயக்கமடைய செய்யக்கூடிய ஒரு திரவம் என்பன அந்த கப்பல்கள் மீதும் படகுகள் மீதும் வீசப்பட்டிருக்கின்றன. இது அந்த கப்பலில் செல்பவர்களுக்கு ஒரு உயிர் அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் விதமாக நடத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் இஸ்ரேலிய குற்றவியல் ஆக்கிரமிப்பு தாக்குதல்களை நடத்துவதற்கு முன்பு அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் பலவாறு எழுந்திருக்கின்றன. ஏனெனில் இஸ்ரேல் மனிதநேய பணியாளர்கள், மருத்துவர்கள், நோயாளிகள், காயமடைந்தவர்கள், குழந்தைகள் என்று எதையும் பார்க்காமல் அவர்கள் மீது கொலை தாக்குதலை நடத்தக்கூடிய ஒரு காட்டு மிராண்டித்தனமான தேசம். எனவே இந்த காட்டு மிராண்டிகள் இந்த மனிதநேய பணியாளர்களையும் எங்கே தாக்கி கொன்று விடுவார்களோ என்ற அச்சம்தான் என்று உலகம் முழுவதும் எழுந்திருக்கின்றது. ஏனெனில் ஐநா பணியாளர்கள் முதல் சர்வதேச செஞ்சிலுவை சங்க பணியாளர்கள் முதல் பத்திரிகையாளர்கள் வரை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பால் கொன்று குவிக்கப்பட்டதை நாங்கள் பல தடவைகளில் அறிந்திருக்கின்றோம். எனவே இந்த இஸ்ரேலிய குற்றவியல் ஆக்கிரமிப்பு எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் அனைவர் மீதும் கொலைவெறி தாக்குதலை நடத்துவதால் இந்த மனிதநேய ஆர்வலர்கள் குளோபல் சுமுத் புளோட்டிலாவில் சென்றிருக்கக்கூடியவர்கள் உயிர்கள் பாதிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றன. இத்தாலி தனது செயற்பாட்டாளர்களின் உரிமைகள் மதிக்கப்பட வேண்டும் என்றும் அவர்களுடைய பாதுகாப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று இஸ்ரேலுக்கு நேரடி எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். கடற்படை படகுகள் மீது இரண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்ட பின்னர் கடற்படையில் பங்கேற்ற இத்தாலிய செயற்பாட்டாளர்களின் உரிமை உயிர்களை மதிக்க வேண்டும் என இத்தாலி இஸ்ரேலுடன் அவசர கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது.
இத்தாலியின் உடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அன்டோனியோ தயானி நேற்றைய தினம் நேரடியாக கடற்படையில் இருந்த ஐம்பத்தி எட்டு இத்தாலியர்களுக்கு தூதரக மற்றும் ராயதந்திர உதவிகள் வழங்கப்படும் என்று அறிவித்திருப்பதுடன் இத்தாலிய செய்தி தொடர்பாளர் இஸ்ரேலுக்கு இது தொடர்பில் அறிவித்திருப்பதாகவும் ஐரோப்பிய நாடாளுமன்றத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட ஐந்து பேர் இந்த தொடரணியில் இருக்கின்றார்கள் என்ற விடயத்தை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே சமூக நல ஆர்வலர்கள், அதற்கு மேலாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மனிதநேய பணியாளர்கள், நல்ல உள்ளங்கொண்டவர்கள் இணைந்து இந்த பேரணியை ஏற்பாடு செய்திருக்கும் சூழ்நிலை அவர்களினுடைய உயிர்கள் இன்று ஆபத்துக்குள்ளாகி இருக்கின்றமைதான் உலகளவில் மிகப்பெரிய அளவு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. தங்களுடைய நாடுகளுக்கு அருகாமையில் பாலஸ்தீன் அகதிகள் உள்ளே நுழைந்து விடக்கூடாது என்று சுவர்களை கட்டி எழுப்பிவிட்டு அங்கே தங்களுடைய இராணுவத்தினரை எல்லையில் நிறுத்தி அந்த மக்களை தடுத்து வைத்திருக்கக்கூடிய எகிப்து, ஜோர்டான் போன்ற நாடுகளுக்கு நடுவே எங்கோ இருக்கும் ஸ்வீடன், ஐரோப்பா, இத்தாலி, பிரான்ஸ் மற்றும் பல்வேறுபட்ட தேசங்களிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பால் தங்களுடைய உயிர்களுக்கு ஆபத்து ஏற்படலாம் என்று தெரிந்தும் ஏற்கனவே அவர்கள் கடலில் கைது செய்யப்பட்டு திருப்பி அனுப்பப்பட்ட பின்னரும் கூட காசா மக்களுக்காக அங்கு இருக்கக்கூடிய பசி பட்டினி நிலையை உடைத்தெறிவதற்காக தங்கள் உயிர்களை தியாகம் செய்வதற்கு கூட தயாராக சென்றிருக்கக்கூடிய இந்த குழுவினர் நிச்சயமாக போற்றுதற்குரியவர்கள். அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சலூட். ஏனெனில் வெறும் தீர்மானங்களை நிறைவேற்றி அரபு லீக்கிலும் இஸ்லாமிய உச்சி மாநாட்டிலும் ஐந்து நட்சத்திர விடுதிகளில் மண்டபங்களில் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகளின் தலைவர்களை விட பல படிகள் உயர்ந்து நிற்கின்றார்கள். இந்த குளோபல் சுமுத் புளோட்டிலாவில் கடல் வழியாக இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பை எதிர்த்து பயணம் செய்யக்கூடியவர்கள் அந்த நல்ல உள்ளங்களை கொண்டவர்களுக்கு ஆபத்து ஏற்படக்கூடாது, இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு அவர்களை தாக்கிவிடக்கூடாது. ஏனெனில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு எந்த ஒரு மனிதநேய பணியாளர்களையும் வரவேற்பதில்லை. இதுதான் பலருடைய கவலையாக இருக்கின்றது. எனவே அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்களுக்கான பாதுகாப்பை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் தற்போது உறுதிப்படுத்த வேண்டும், குரல் கொடுக்க வேண்டும். காசா மக்களுக்காக இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பை உடைப்பதற்காக கடல் வழியாக செல்லக்கூடிய அந்த நபர்கள் மீது நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதல் தான் இன்று புதிய பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே அவர்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்த அனைவரும் இந்த குளோபல் சுமுத் புளோட்டிலா கப்பல் குறித்து குரல் எழுப்ப வேண்டியது மிகப்பெரிய அவசியமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலினுடைய காட்ஸ் ஊடகமும் இன்று இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான கேப்ரு மொழி ஊடகங்களும் ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் ஹமாஸினுடைய தலைவர் யாக்யா ஷின்வார் அவர்கள் பேசிய ஒரு வீடியோ பதிவு. இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு பாலஸ்தீனத்தில் எல்லை மீறி செல்கின்றது. ஆனால் இங்கு சுற்றி இருக்கக்கூடிய முஸ்லீம் நாடுகள் ஆபிரகாம் ஒப்பந்தங்கள் போன்ற பல ஒப்பந்தங்களை செய்து இஸ்ரேலுடன் இயல்பாக்கம் செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் பாலஸ்தீன மக்களையும் பாலஸ்தீன நிலத்தினுடைய மதிப்பையும் மறந்துவிட்டார்கள். ஆனால் விரைவில் இந்த நிலை மாற்றமடைந்து இஸ்ரேல் உலகளவில் தனிமைப்படுத்தலை ஏற்படுத்தும். அது இஸ்லாமிய அரபுலக நாடுகளை மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இஸ்ரேலை தனிமைப்படுத்துவதுடன் பாலஸ்தீன சுதந்திர தேசத்தை அங்கீகரிக்கும் ஒரு நிலை ஏற்படும் என்று ஐந்து வருடங்களின் முன்னர் பேசியிருக்கின்றார். இந்த அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கெல்லாம் முன்பாக. ஏதோ ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் நேற்று முன்தினம் பிரான்சினுடைய அதிபர் மேக்ரோன் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் பாலஸ்தீனத்தை சுதந்திர பாலஸ்தீனமாக தனி நாடாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கின்றார். அவருடன் சேர்ந்து பிரிட்டன், கனடா, ஆஸ்திரேலியா, ஸ்பெயின் பல நாடுகள், ஏறக்குறைய நூற்றி அறுபதுக்கு மேற்பட்ட நாடுகள் அங்கீகரித்திருக்கின்றார்கள். அமெரிக்கா, இஸ்ரேலை தவிர அனைத்து நாடுகள் தான் இதை அங்கீகரிக்காத ஒரு சிலர் தனித்து விடப்பட்டிருக்கின்றார்கள். நூற்றி அறுபது நாடுகள் எங்கே இருக்கின்றது? பத்து வெறும் பதினைந்து நாடுகள். அதிலும் இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய அடிமை நாடுகள் ஒரு சிலவற்றை தவிர, அவர்களை தவிர அனைவரும் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்திருக்கின்றார்கள். எனவே போரில் வெற்றி தோல்வி என்பதற்கு அப்பால் ராயதந்திர ரீதியில் ஹமாஸ் தலைமை வென்றிருக்கின்றது. ஹமாஸ் இயக்கத்தினுடைய சித்தாந்தம் வென்றிருக்கின்றது. அவர்கள் இஸ்ரேல் தனிமைப்படுத்தப்பட வேண்டும், இஸ்ரேல் உலக நாடுகளால் ஒதுக்கப்பட வேண்டும், பாலஸ்தீன சுதந்திர தேசம் அமைக்கப்பட வேண்டும், உலகம் இதை அங்கீகரிக்கப்பட வேண்டும், இது விரைவில் நடக்கும் என்று அவர் கணித்திருக்கின்றார். எனவே ஜாக்கியா ஷின்வாருக்கு ஏற்பட்டுள்ள வெற்றி, இது ஹமாஸுக்கு ஏற்பட்டுள்ள வெற்றி, இது பாலஸ்தீன விடுதலை போராளிகளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி. இஸ்ரேல் முழுமையாக தன்னுடைய நட்பு நாடுகள் கூட இஸ்ரேலை இன்று ஐக்கிய நாடுகள் சபையில் கிழித்தறிந்திருக்கின்றார்கள். ஐரோப்பிய தேசங்கள் எல்லாம் இஸ்ரேலின் இனப்படுகொலை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒருவர் மட்டும் ஐநாவில் இஸ்ரேலை ஆதரித்து ஏதாவது பிதற்றி கொண்டிருந்தார். ஏனெனில் நூற்றி ஐம்பது பேர் ஆதரித்து பேசும்போது ஒருவன் பிதற்றுவதை யாரும் கணக்கில் எடுக்கப் போவதில்லை. ஆனால் தன்னுடைய கருத்தை மிகப்பெரிய அளவில் அவர் பாலஸ்தீனத்துக்கு எதிராக பேசியிருந்தாலும் அங்கிருந்த நாடுகள் அந்த கருத்துக்களையோ ட்ரம்பையோ பெரிதாக வரவேற்கவில்லை என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பிரான்ஸ் அதிபர் மேக்ரோனுக்கு கிடைத்த வரவேற்பில் ஒரு சதவீதம் கூட அங்கு ட்ரம்புக்கு கிடைக்காமை கூட இஸ்ரேல் மட்டுமல்ல அமெரிக்காவும் தனிமைப்படுத்தக்கூடிய அபாயத்தில் தற்போது நின்று கொண்டிருக்கின்றார்கள் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு ஆதரவளிப்பதால். இந்த நிலையில் தான் இஸ்ரேலிய ஊடகங்களே என்று எழுதுகின்றார்கள், ஹமாஸினுடைய தலைவர் சொன்னது நடந்து கொண்டிருக்கின்றது, உலகம் ஒட்டுமொத்தமாக பாலஸ்தீனத்தை அங்கீகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இத்தனை விடயங்கள், இத்தனை தியாகங்கள், இத்தனை உயிரிழப்புக்கள், காசா என்ற தேசம் அழிவின் பின்னராவது பாலஸ்தீனம் மலரும் என்ற அவர்களுடைய எண்ணங்கள் நினைவாகி இருக்கின்றது என்ற ஒரு செய்திகள் தான் மிகப்பெரிய அளவில் இடம்பெற்றிருக்கின்றது. அவர் கூறியதற்கும் தற்போது நடக்கக்கூடிய சம்பவங்களையும் நீங்களும் பொருத்தி பார்த்தால் ஹமாஸ் தலைவர் தீர்க்க தரிசனமாக இதை தூர நோக்காக கூறியிருக்கின்றாரா என்ற செய்தி மிகப்பெரிய அளவில் வந்து போகின்றது. அடுத்து இஸ்ரேலிய தூதரகத்திற்கு மிகவும் அருகாமையில் ஏறக்குறைய இருநூறு மீட்டர் தொலைவில் கையெறி குண்டு ஒன்று மிகப்பெரிய அளவில் வெடித்ததால் நோர்வே தலைநகரில் பாதுகாப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் பைல்ஸ்டெட்டில் தெருவில் இஸ்ரேலிய தூதரகம் முன்பாக வெடித்திருப்பதாகவும் அதற்கு அருகில் மேலும் இரண்டு குண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதால் இது இஸ்ரேலிய தூதரகத்தை நோக்கி நடத்தப்பட்ட தாக்குதல் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளார்கள். ஏனெனில் உலகம் முழுவதும் இஸ்ரேலுக்கு எதிரான மனநிலை நிலவும் சூழ்நிலையில் நார்வே தலைநகர் ஒஸ்லோவில் இஸ்ரேலிய தூதரகத்துக்கு இருநூறு மீட்டர் தூரத்தில் வெடிக்கப்பட்ட குண்டுகள் என்ன காரணம், இது குறித்த விசாரணைகளை தாம் மிகப்பெரிய அளவில் ஆரம்பித்திருப்பதாக நோர்வே போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய தூதரகங்கள் தாக்குதலுக்கு உள்ளாகலாம் என்ற பதற்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதுவரை இஸ்லாமிய நாடுகளில் பதற்ற நிலை ஏற்பட்ட சூழ்நிலையில் தற்போது ஐரோப்பிய நாடுகளிலும் இஸ்ரேலிய தூதரகங்களுக்கான பாதுகாப்பை பலப்படுத்துமாறு அறிவித்தல் விடப்பட்டிருக்கின்றது. அடுத்து பிரான்சினுடைய ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரன் ஐக்கிய நாடுகள் சபை உரையிலே மிக தெளிவான செய்தியை அமெரிக்காவுக்கும் ட்ரம்புக்கும் குறிப்பிட்டிருக்கின்றார். உக்ரைனை ரஷ்யா ஆக்கிரமித்த போது அதை ஆக்கிரமிப்பு என்று கூறி ரஷ்யா மீது மிகப்பெரிய பொருளாதார தடைகளை காட்டியவர்கள், ரஷ்யாவுக்கான ஆயுத தளபாட விநியோகத்தை தடுத்தவர்கள் இன்று காசாவில் குழந்தைகளும் பொதுமக்களும் ஆயிரக்கணக்கில் கொல்லப்படும் போது அமைதியாக இருப்பது இரட்டை தரமான ஒரு நிலையை காட்டுகின்றது. எனவே இந்த இரட்டை தரத்திலிருந்து நாங்கள் விடுபட வேண்டும். அது மட்டுமல்ல, இஸ்ரேலுக்கு தொடர்ச்சியாக அமெரிக்கா வழங்கும் ஆயுதங்களை கொண்டுதான் இஸ்ரேல் அங்கு பொதுமக்களை தாக்கி கொண்டிருக்கின்றார்கள். எனவே அமெரிக்கா ஆயுதங்களை வழங்கிக் கொண்டு காசா போரை நிறுத்த முயற்சி செய்வது என்று கூறுவது ஏற்புடையதாக என்ற ஒரு கேள்வி ட்ரம்பின் முகத்தில் அறைந்ததைப் போல கேட்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல ஸ்பெயினின் உடைய பிரதமரும் குறிப்பிடுகின்றார், ஐநா சபையிலே காசாவில் நடக்கும் கொடூரத்தை, கொலையை நிறுத்துங்கள், காசாவில் இஸ்ரேலின் படுகொலைகளை முதலில் நிறுத்துங்கள். ஏனெனில் இந்த அங்கீகாரம் என்பது தனியே பிரகடனம் என்பதாக அமைந்துவிடக்கூடாது. காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலையை தடுப்பதற்கான ஒரு கருவியாக இது பயன்பட வேண்டும். இது ஐநா சபையும் அனைத்து நாடுகளும் ஒருங்கிணைய வேண்டும் என்று ஐநா சபையிலேயே இஸ்ரேல் நடத்துவது இனப்படுகொலை தான் என்பதை ஸ்பெயின் அதிபர் தெளிவாக தெரிவித்திருக்கின்றார். அதைவிட பிரான்சின் அதிபர் ரஷ்யா உக்ரைன் போரில் ஒரு நிலைப்பாட்டையும் காசா இஸ்ரேல் போரில் மறுநிலைப்பாட்டையும் எடுத்திருக்கக்கூடிய ஐரோப்பிய தேசத்தையும் நேரடியாக சாடி பேசியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஜூன் பன்னிரெண்டாம் தேதி இஸ்ரேல் ஈரான் பன்னிரண்டு நாட்கள் போரின் பின்னர் மொசாட்டினுடைய உளவாளிகள் பலர் ஈரானினால் கைது செய்யப்பட்ட பின்னர் நூற்றுக்கணக்கான இஸ்ரேலுடன் தொடர்புடைய மொசாட் முகவர்கள் அவர்களுடைய குற்றங்கள் உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் ரகசியமாக தூக்கிலிடப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியை அமெரிக்காவினுடைய முக்கியமான ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். சிஐஏ மொசாட்டின் உடைய வலையமைப்புகளின் செய்திகளை இனங்காட்டி நூற்றுக்கு மேற்பட்ட முகவர்களை ஈரான் மரண தண்டனை விதித்திருப்பதாகவும் இதுவரை இல்லாத அளவுக்கு ஈரானில் மரண தண்டனை விதிக்கும் வேகம் அதிகரித்திருப்பதாக தெரிவித்து இருப்பதுடன் பல மரண தண்டனைகள் ரகசியமாக ஈரான் இஸ்லாமிய குடியரசினால் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது என்பதையும் தெரிவித்திருக்கின்றார்கள். சொந்த நாட்டுக்குள் நுழைந்து அவர்களுடைய நாட்டையை காட்டிக் கொடுத்து அவர்களுடைய நாட்டின் தளபதிகளையும் அணு விஞ்ஞானிகளையும் பொதுமக்களையும் முக்கிய பகுதிகளையும் அழிப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள் உறுதிப்படுத்தப்பட்டால் அவர்களுக்கான தண்டனை என்ன என்பதை ஈரான் முதலிலேயே கூறியிருந்தார்கள். எனவே நீதிமன்றத்தால் உறுதிப்படுத்தப்பட்டவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டமை குறித்து அமெரிக்காவினுடைய விமர்சனம் குறித்து உங்கள் கருத்துக்களை வெளியிடுங்கள். ஏனெனில் மொசாட் முகவர்களுடைய நடவடிக்கைகள் ஈரானுக்குள் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்திய சூழ்நிலையில் மொசாட் உளவுப்படையை தேடி தேடி வேட்டையாடும் நடவடிக்கை ஈரான் போலீசாரும் குற்றவியல் பிரிவுகளும் அங்கு மேற்கொண்டிருக்கின்றார்கள். இறுதியாக டென்மார்க்கில் அமைந்திருக்கக்கூடிய கோபன் கேகனில் உள்ள ஸ்காண்டினேவியா பிரதேசத்தின் மிகப்பெரிய விமான நிலையத்திற்குள் அடையாளம் தெரியாத இரண்டு முதல் மூன்று ட்ரோன்கள் உள்ளே நுழைந்ததால் மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டிருக்கின்றது. பாதுகாப்புக்காக அந்த விமான நிலையத்தின் வான்வெளி உடனடியாக மூடப்பட்டது. ட்ரோனை இயக்கியவர் தனது திறமையை காட்ட முயன்று அதை விமான நிலையத்தின் மீது பறக்கவிட்டதாக போலீசார் பின்னர் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக விமான நிலையத்தில் பயணிகள் விமானங்கள், எரிபொருள் கிடங்குகள் இருந்ததால் பல மணி நேரம் பறந்து கொண்டிருந்த அந்த ட்ரோன்களை யாரும் சுட்டு வீழ்த்தவில்லை. ஏனெனில் ட்ரோனை சுட்டு வீழ்த்தும் பொழுது அது கீழே விழுந்து வெடித்தால் அங்கு எரிபொருள் கிடங்குகளில் பற்றி எரிந்து விட்டால் அல்லது விமானங்களில் பற்றி எரிந்து விட்டால் மிகப்பெரிய அளவிலான சிக்கல் ஏற்படும் என்பதால் ஒரு பதற்றமான சூழ்நிலை. பின்னர் அந்த ட்ரோன்கள் தானாகவே மறைந்து விட்டன. அந்த ட்ரோன்களை மறைந்த பின்னரும் இவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்பது டென்மார்க்கினுடைய விமான பாதுகாப்பு குறித்தும் கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. இதனால் டென்மார்க் விமான நிலையத்தில் ஏற்பட்ட பதற்ற சூழ்நிலையால் அது குறித்த விசாரணைகளுக்கு விமான நிலைய ஆணையம் உத்தரவிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் விமான நிலையத்தில் பறந்த ட்ரோன்களுக்கு பின்னால் ரஷ்யா இருக்கலாம் என்ற சந்தேகங்களை டென்மார்க் பத்திரிகைகள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இன்று உக்ரைன் ரஷ்ய போரின் பின்னர் ஐரோப்பாவுக்குள் சிறு குண்டூசி யாருக்கும் குற்றினாலும் இதற்கு பின்னால் ரஷ்யாவும் ரஷ்யாவினுடைய புலனாய்வு பிரிவுகளும் தான் இருக்கின்றது என்று பேச ஆரம்பித்து விட்டார்கள். அதில் சில இடங்களில் ரஷ்யாவின் உளவு பிரிவின் நடவடிக்கைகளில் இருந்தாலும் என்ன சம்பவம் நடந்தாலும் விசாரணை நடப்பதற்கு முன்பே இதற்கு பின்பாக இருப்பவர்கள் ரஷ்யா தான் என்ற குற்றச்சாட்டுக்கள் இப்போது பரவலாக ஐரோப்பிய நாடுகளிலும் நேட்டோ நாடுகளிலும் பேசப்படுவது வாடிக்கையாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.